ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 31-12-2024 மந்தோட கடைசி நாள், இயரோட கடைசி நாளுங்க. வருஷத்தோட கடைசி நாள் முடிய போகுது. 2025 ஸ்டார்ட் ஆக போகுது. இன்றைக்கி கடைசி நாளில் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த வீடியோ போடுறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Kerala Lottery Guessing வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி லாட்டரியில் SS 448வது குழுக்கள் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பர். இந்த 4 டிஜிட் நம்பரில் என்னென்ன வருங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம 30ஆம் தேதி என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் தான் நம்ம கொடுத்துருந்தோம். பாக்ஸ் நம்பர் அழகாக வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஸோ நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்க என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னா 65 53 42 53 42 அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள்லாம் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு 3 டிஜிட் நம்பர்ஸ் பார்க்கணுமா, மறக்காம வாங்க. 3 டிஜிட் நம்பர்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன்ஸ் டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து பார்க்கலாம் அங்கே தாராளமாக. மறக்காமல் அங்கே வந்து பார்க்கும்போது நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருக்க நண்பர்களே, மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஜனவரியிலேருந்து மோத்தோ டிவியில் மோத்தோவோட வாய்ஸ் கண்டிப்பாக வரும். மோத்தோ வீடியோ போட போகிறார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட சேனலுக்கு நம்மளோட வாய்ஸ் கேட்கணும்னா வாங்க நம்மளோட சேனல் மாணிக் விஷன் டிவிக்கு, மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 53 42 ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் இங்கே வந்து பாருங்கள், 35 24 அழகாக பாக்ஸ் நம்பர் தட்டி தூக்கியிருக்கோம். எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பராக 100% வின் கொடுத்துருக்குங்க பாக்ஸ் நம்பர். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளோட ஆல் போர்டில் 2 நாளும் அழகாகவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. 4 நம்பரில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இங்கே வந்து 3 4ஓட காம்பினேஷன் அழகாக சூட்டாக இருக்குது. அடுத்து வந்து இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 2 வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே சி போர்டில் வின் அடித்து கொடுத்துருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2, அதே மாதிரி 4 5 2 இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மட்டும் இங்கே ஆட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 100% வின்னிங் தான். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே 100% நம்ம இங்கேயே வின் அடித்து கொடுத்தாச்சுங்க. இதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேன், நம்மளோட நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பரை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% வின் அடிக்கும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, மறக்க வேண்டாம். ஸோ இதை வந்து மறுபடியும் கன்டினியூ பண்ணுங்கள்.
எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் கொடுக்குற கெஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னென்ன கொடுத்துருக்கீங்க? டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 சி போர்டில் அழகாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. பாலசுப்ரமணியம் 2 சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. மீனாட்சி சுந்தரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. 3 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் வின் அடிச்சிருக்காங்க. அப்போ ஏசி வந்து டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாலோட காம்பினேஷன் எடுத்து வச்சிருந்தாருன்னா சூப்பர் 100% வின்னிங்காக இருந்திருக்கும். சூப்பர் தான் Meenakshi Sundaram, super comment, thanks நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கொடுத்துருக்காரு. குருபாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4 5ஓட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காரு. ஒரு 3 மட்டும் நீங்கள் ஆட் பண்ணியிருந்தாருன்னா 100% வின்னிங் தான். சூப்பர் நண்பா. ஆர் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா நாலோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ராஜமாணிக்கம் 2 சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காரு, C direct win. K Ramasamy வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு 2 வின் ஆயிருக்குங்க. அதே மாதிரி 502 கொடுத்துருக்காரு. இதோட காம்பினேஷன் 34 கொடுத்துருக்காருங்க. இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. அடுத்து செல்லத்துரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. 4 5ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. சூப்பர் தான். முத்துப்பாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4 பாக்ஸ் நம்பர் கொடுத்து வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. சூப்பர் தான். அடுத்து 3ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. கலை கலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. அழகாக வின் ஆயிருக்கு. மனோகரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 5ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. சூப்பர் தான். செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி காம்பினேஷன் போர்ட்லேயும் 2 யூஸ் பண்ணியிருக்காரு. நாகராஜ் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 2 கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 2 4ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. சூப்பர் தான். சௌந்தரிய பானு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 3ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் தான். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்தாலுமே 2 4ஓட காம்பினேஷன். அதே மாதிரி 5 3 4 கொடுத்துருக்காருங்க. அந்த 2 எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தாருன்னா 100% வின்னிங் தான். இருந்தாலும் அவரோட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 95% சூப்பராக சக்ஸஸ் கொடுத்துருக்காருங்க. அடுத்து பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 5ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. சூப்பர் தான். ரமேஷ் சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 2ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பர். திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா 2 4ஓட காம்பினேஷன் ஒரு 3 மட்டும் ஆட் பண்ணியிருந்தா பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருக்கும். பால்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு சென்னை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ராஜாபுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சூப்பர். ஆரோக்கியராஜ் வந்து பார்த்தீங்க, ஆரோக்கியதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 3ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஏ பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர் நண்பா. அடுத்து சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 335 கொடுத்துருக்காருங்க. அழகாக 3 பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி மீரா மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சி போர்டில் டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா 2ஓட காம்பினேஷன் 3ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் நண்பா. அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 5ஓட காம்பினேஷன் சூப்பராக ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. Thanks நண்பா. அடுத்து மாரிமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஞானமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 3ஓட காம்பினேஷன் ஒரே ஒரு 4 மட்டும் இங்கே எடுத்து வச்சிருந்தாருன்னா 100% வின்னிங் தாங்க. சூப்பர் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே நல்ல நம்பர் வின் அடிச்சு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. Thanks friends, thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for comments. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி என்ன கெஸ் வரும், அதாவது 31ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்தோட கடைசி நாள் என்ன நம்பர் வரும், D board, A board, B board, C board என்ன நம்ம நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா டி போர்டில் 7 5 வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பி போர்டு ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 9, பி போர்டில் 6 0, சி போர்டில் 2 4 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோத்தோ டிவிக்கும் மாணிக்விஷன் டிவிக்கும் டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் தான். ஸோ அந்த டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டும் ரெண்டு டைப் ஆஃப் விதங்கள் எடுத்திருக்கேங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக கிளிக் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையை தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த different calculation based on the result, அதாவது டெய்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். அங்கேருந்து வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி, அதாவது டெய்லி ரிசல்ட் இல்லைங்க, வார வார ரிசல்ட் வரதை வச்சு என்ன நம்பரோ ஸ்ரீசக்தினா ஸ்ரீசக்தியோட ரிசல்ட்டு மட்டும் அனலைஸ் பண்ணி எடுக்கிறதுங்க. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்கு முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A board, B board, C போர்டில் வந்திருக்க நம்பருங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் வந்ததுன்னா எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணி நண்பர்களே மறக்க வேண்டாம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர் 1 7க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பரில் அதில் 7க்கு வந்து ஒரு நல்ல ஒரு கன்சன்ட்ரேஷன் கொடுக்கலாங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா 3 இல்லை 4 2 வந்ததுன்னு சொன்னால் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ல் கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற நண்பர்களே. அடுத்து இதுலேருந்து நம்ம என்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுலேருந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது 4 டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ். இந்த 4 டிஜிட் நம்பர்ஸ் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் 76 62 59 04 92 60 71 42 75 17 60 24 56 46 26 70 75 67 06 62 நண்பர்களே. ஸோ அது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 06 62 2 வந்தால் ரிப்பீட்டட் 2 வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நம்பருக்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 வந்தால் சாரி 2 வந்தால் 7 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 வந்தால் 4 வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால, 5 வந்தால் ரிப்பீட்டடாக 5 வரனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுக்கலாம் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பர். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து இதிலேருந்து நம்பரை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது ஜெயிக்கிறதுக்கு, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் இல்லாத நம்பர் 3 8 நம்ம போர்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம், யூஸ் பண்ணாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 7 நம்ம பவர் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதோட காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 13 87, 67 83, 51 38 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் 67 83க்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் நண்பர்களே. நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா 2 வந்தால் இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வந்தால் 3 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அப்படிங்கிறனால இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், 3ங்கிற நம்பர். ஸோ அதனால தான் நம்ம டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இங்கே 3ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கெஸிங். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 31/12/2024 தேதிப்படி 43 26 31 12 டேட்டே அப்படியே வச்சு, ஏன்னா மந்த் எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டோட பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த கால்குலேஷன் கொடுத்துருக்கோம். 31 12, 32 15 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. 2 வந்தால் லாஸ்ட்டில் 5 எண்ட் ஆகிற நம்பர்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வச்சுருக்கிறீங்களோ கேலண்டர் அப்படின்னு டைப் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் அந்த நம்பர் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவராலாக நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32 15. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 67 83. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க 59 04, 75 67. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 0662. ஸோ இந்த 5 நம்பருக்கும் உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதிலேருந்து நீங்கள் மிக்சிங் கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 போர்டில் 6 யூஸ் பண்ணியிருக்கோம். 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். 7ம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7. இதெல்லாமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 எல்லாமே ரிப்பீட்டட் நம்பராக தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோங்க. ஸோ அந்த ரிப்பீட்டட் நம்பருக்குள்ளே உள்ள சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கணும். இதுக்குள்ளே ரிசல்ட் அமையறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 100% இருக்குது. மறந்துடாமல் கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆல் போர்டை பேஸ் பண்ணி நீங்கள் ரிசல்ட் எடுங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4 நம்பரில் 2 நம்பர் கண்டிப்பாக நம்மளோட டெய்லியுமே 2 நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்துட்டுருக்கு. ஸோ அப்போது 1 6 இல்லை 0 செலக்ட் பண்ணி 2 நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி 5 7 பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 7 பேஸ் பண்ணி ஒரு 2 நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை 6 7 செலக்ட் பண்ணலாம், 5 0 செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் எடுக்க முடியும் உங்களால், மறக்க வேண்டாம். அப்போது இங்கே இருக்கிற 4 நம்பரில் மோஸ்ட்லி இங்கே 4 நம்பர் இருக்குது. இந்த 4 நம்பர்லேருந்து மீதி இருக்கிற நம்பர் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தட்டி தூக்கிடலாம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நண்பர்களே, மறக்க வேண்டாம். இது வந்து ஒரு ட்ரிக்கான நம்பர். ஸோ இந்த ட்ரிக்லேருந்து வந்து பார்த்தீங்க இன்கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 எடுத்தாச்சு, இங்கே 6 7 எடுத்துட்டேன். ஸோ 6ங்கிறது ஒரு நம்பர் நான் வந்து ஃப்ரண்டில் வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 9 இல்லாதனால 9ங்கிற ஒரு நம்பர் நான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ 6 9 7 வந்தாச்சு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 2 இல்லாமல் இருக்குது, 3 இல்லாமல் இருக்குது. ஸோ 2 3 நம்ம இங்கே யூஸ் பண்ணலாம். இப்போது இதில் வந்து நான் 3 யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா 69 73. ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா பாக்ஸ் நம்பராக 37 96 வரலாம், இல்லை 37 69 வரலாம், இல்லை 36 79 வரலாம். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் நம்பர் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த நம்பர் நீங்கள் பாக்ஸாக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாய்ப்புகள் நிறைய இருக்குது, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர். இந்த கேரண்டி நம்பரும் கூட. இந்த கேரண்டி நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்கிறது 04 62 42 67 46 83 87 90 12 15 அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுத்த நண்பர்களே, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 2 8 3 1 5 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.